வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சே டிக்கெட்டு. டேய் மாதவா, என்னோட நிலைமை பாத்தியாடா? கருவேப்பிலையில இருந்து தொடப்பக்கட்டை வரைக்கும் சுமக்க வேண்டியிருக்குடா. இது பரவாயில்லடா, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கக்கூஸ் எல்லாம் கழுவி இருக்காங்க. அதனால நீ இதெல்லாம் கத்துக்கிறது தப்பு இல்லைன்னு அந்த கதாசிரியர் சொல்றான்டா. வந்த கோவத்து கத்தி உரு.
டேய் கத்தி கத்தி உருவி கையை அறுத்துக்காதடா. எவனாவது ஏதாவது பேசிட்டு போறான், எக்கு தப்பா பேசி ஏதாவது மொழி பிரச்சனை மாட்டிக்காத.
பகான்
மகான் இல்லடா, பெஹன்.
பகன் பகன் பகன்.
நீ பேசுறது பயங்கர சொதுப்பல்ல, எங்கேயாவது மாட்டிக்கிட்டு தர்மடி வாங்க போறேன்.
டேய், இந்த இந்தியில் தான்டா காலனியே கலக்கணும். இது போதும்டா மச்சான். தப்ஜா
சம்ஜாகம் அண்ணா சீக்கிரம் போங்க, அது முனைக்கு தான் போயிருப்பாங்க, புடிச்சிடலாம்.
எங்களுக்கு தெரியும்.
இவன் தான் இந்த காலனிக்கு மொத்த கான்ட்ராக்ட், பொண்ணுங்களை டாவடிக்கிறதுக்கு.
என்ன சொல்லு, மந்திரிச்சு விட்டுருமா?
டக்கு டக்கு முதல்ல காலனியில நல்ல பேர், அப்புறம் நாட்டை திருத்தத்தை பத்தி யோசிக்கலாம். ஏய், நிர்மலான்னு ஒரு டீச்சர் இருக்காங்க தெரியுமா? அவங்க கிட்ட டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசி செட்டப் பண்ணிக்கோ. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும்.
சீச்சி, நான் ஒண்ணு அந்த மாதிரி ஆள் இல்லப்பா.
பின்ன நான் மட்டும் என்ன அந்த மாதிரி ஆளா? டேய் சிவராமா, ராம்சிங்ஜி, அந்த டீச்சர் இருக்காங்களே, அவங்க ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு.
டேய் ராம்சிங்,
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மெக்கானிக்கை லவ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வீட்டையும் பகைச்சுக்கிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டு இங்க வந்து குடியிருக்குதுங்க.
டேய் அது எந்த வகையில் எனக்கு யூஸ் ஆகும்?
தாய் வீட்டுக்கு ஈக்குவலா தானும் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு தான் புருஷனை துபாய்க்கு அனுப்பிச்சிருக்கான்.
சரி, அதனால
அதனாலதான் அந்த டீச்சருக்கு சோப் போடுன்னு சொல்றேன். உன் லட்சியம் என்னடா? வெளிநாடு போய் வேலை செய்யறது என்னடா? அது அந்த டீச்சர் மூலியமா நிறைவேறினாலும் நிறைவேறும். பெஸ்ட் ஆஃப் லக், போய் வேலையை பாரு. டேய் மாதவா, என்னடா பின்னிக்கிட்டு இருக்க நீ? எப்படிடா உனக்கு இந்த ஐடியாலாம் வருது? என்னமோ போடா.
டேய் டேய் மாதவா, டேய் டேய் கொஞ்சம் நேரம் டேய், நான் இந்த வெளிநாடு போற ஐடியா எல்லாம் விட்டேன், தயவு செய்து என்ன விட்டுரு.
டேய், இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு பெர்மனன்ட் கிடையாது, மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். பேசாம நான் சொல்றபடி செய்டா.
டேய் அவங்க வீக் பாயிண்ட் என்னன்னு காட்டின.
வீக் பாயிண்டா? குழந்தைடா, அவங்க வீக் பாயிண்ட் அவங்க குழந்தைதான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை கிட்ட பழகி அந்த குழந்தை அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா எனக்கு கூர்கா மாமாவை பார்க்கணும், கூர்கா மாமாவை பார்க்கணும்னு சொல்ல வையே, மதர் டாக்டர் சென்டிமெண்ட் வச்சு மனசுல புகுந்துட்டேன்.
அருமையான ஐடியாடா. ஏன் டைம் வேஸ்ட் பண்ணோம்? உதவாங்கிறதுக்கு முன்னாடி சவுதியோ அரேபியாவோ போயிடுறேன். அச்சா मैं चलता हूँ. हे छोटा साहब, अब क्या करती है? मम्मी कहाँ है? हाँ?
என்ன ராம்சிங், அதுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இப்பதான் போன?
आप आप साइकिल में वंदिंग।
இப்படி எல்லாம் வேலை சொல்றதுனால உனக்கு ஒண்ணும் கஷ்டமா இல்லையே?
आप क्या करते हैं? நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் போல்தா है।
ராம் சிங், உன் தாய்மொழி ஹிந்தி தானே?
हाँ जी।
அப்படியே பேசும்போது இப்படி தடுமாறுற?
हाँ, हमको कुछ विंक है। विकल। हाँ बेटा, आपका बेटी बहुत अच्छा है। पंद्रह साल पहले, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன தம்பி இருந்தான். சோட்டா பாய். பார்க்க இந்த குழந்தை மாதிரியே இருப்பான். ஆனா பையன். இப்ப குழந்தைய பார்த்தோன்னு எனக்கு என் தம்பி ஞாபகம் வந்துருச்சு. ஜி, மே தினம் வந்து இந்த குழந்தைய பார்க்க அனுமதி கிடைக்குமா மேம் சாப்?
ராம்சிங், குழந்தைங்கன்னா உனக்கு அவ்வளவு இஷ்டமா?
हाँ जी।
இத பாரு, நீ எப்ப வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், ஸ்கூலுக்கு வரலாம், என் குழந்தையோட விளையாடலாம். ஓகே?
अच्छा जी। जी आपको पति दुबई में है ना?
ஆமா, போய் ரெண்டு வருஷம் ஆச்சு.
அவருக்கு லெட்டர் எழுதும் போது இந்த கூர்கா பத்தியும் கொஞ்சம் எழுதுங்க. கொஞ்சம் லெட்டர்.
கண்டிப்பா. ம்
ஜி, சுக்ரியா.
ஏய் இரு இரு, காஃபி சாப்பிட்டு போ.
பேட்டி
போடா.
போடாவா? ஐயோ, ஏன்டா காலை பிரிச்சா?
டேய், காலனி பூரா பேசிக்கிறாங்க, ஒரு நேபாளக்காரன் தமிழ்ல பாடுறான் பேசுறான்னுட்டு. என்ன இதுக்காக பாடுறேன்?
ஒரு ஜாலிக்கு தான்டா.
நல்ல சீனா பண்ணிட்டு போறது.
ஆ ஆ இப்ப குளிக்க போறேன். இன்னும் அரை மணி நேரத்துல அங்க இருப்பேன். ஆ வச்சிருறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. என்ன விலை?
விலையா முக்கியம் எனக்கு, நீ தான் முக்கியம். இதுக்காக நான் கடை கடையா அலைஞ்சு தெரியுமா?
ஏய் ஐயோ, அப்படி இல்ல.
டீச்சர் டீச்சர் டீச்சர்,
ஐயோ, ஏன் இப்படி கத்துறீங்க? குழந்தைங்க பயப்படுவாங்கல்ல.
சார் கூர்க்கா வந்தானே இங்க.
ஏன் ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க?
பட்ட பகல்ல எவனோ ஒருத்தன் வீடு பூந்து என் காஸ்ட்லி புடவை திருடிட்டு போயிருக்கான்.
டிக்கிரி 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 டிக்கிரிட்டா.
ஏய் கூர்கா, இ- இ- இங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
தும் தோனோ இது ராயா.
ஆமா, எங்க உன் யூனிஃபார்ம்? என்ன முழிக்கிற? இங்க உனக்கு என்ன வேலை?
அது இல்லைங்க, அவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன? ஆ. ஆ.
அதனால டெய்லி ஒரு மணி நேரம் இங்க வந்துட்டு போவாரு.
ஆஹா, நாங்க உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறதே இங்க வந்து இந்த குழந்தைகளை கொஞ்சறதுக்காக இல்ல, திருடனை பிடிக்கிறதுக்காக.
நீ உன் டியூட்டில கரெக்டா இருந்திருந்தீனா பட்ட பகல அக்கா வீட்டுக்குள்ள ஒருத்தன் நுழைஞ்சு பத்தாயிரம் ரூபாய் புடவை திருடிட்டு போயிருப்பானா?
இன்னைக்கு இந்த திருடு நடந்திருக்குன்னா அதுக்கு நீதான் காரணம், உன்னுடைய கேர்லெஸ். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ திருடனை பிடிக்கல, உன்னை வேலையை விட்டு நிறுத்திடுவேன், வேற கூர்க்காவை வச்சிருவேன்.
இது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லடா. பேருக்கு ஒருத்தனை புடிச்சு திருடன்னு சொல்லிட்டா வாய முடிக்கிறாங்க.
ஒரு வாரத்தில் திருடனை புடிச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்கடா. திருடன் பாக்கெட்ல ஏற்கிறான், கேட்டோன்னு எடுத்து வெளியே விடுருக்கு. நமக்கு என்ன அந்த வேலை நிரந்தரமா இருக்குன்னு தோணல. கூர்க்கா வேஷம் போட்டு திருட மாதிரி முழிக்க வேண்டியிருக்குடா.
திருடன் கிடைச்சிட்டான்.
எங்கடா எங்க எங்க?
திரும்பி பார், இங்க பார், நன்றாக கூர்ந்து என்னை கவனித்து பார். நான் தான் அந்த திருடன்.
டேய் என்னடா சொல்ற?
திருடனை பிடிக்கிற, அடிக்கிற, துரத்துற, இத காலனில இருக்கவங்க பார்த்தா போதும் இல்லடா.
போதும்
அந்த கேரக்டர் நான் பண்ணட்டா. இங்க பார், கூட்டம் சேர்ந்ததை என்னை விட்டுடு, அப்பதான் நான் ஓட முடியும். இல்லைன்னா என் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடுவானுங்க.
வேணாடா, ஏதாச்சும் பிரச்சனையா இருப்போம்.
போடா, லைஃப்ல ஒரு த்ரில்லிங் வேண்டாமா? ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஹெட்மாஸ்டர் பார்த்து பண்ணல. இத பார், நீ நேரா டென்ட்டுக்கு போற, எண்ணெயும் கறியும் ரெடி பண்ணி வைக்கிற, நான் நேரா நைட்டு வீட்டுக்கு டென்ட்டுக்கு வந்துடுறேன். போ. Do as I said, go I say. மாதவா, எப்படிடா இப்படி எல்லாம் பின்ற? என்ன கணக்குடா இது? என்னமோ போடா. என்னங்க டீச்சர், எங்க டீச்சர் இந்த பக்கம்?
மிஸ்டர் மாதவன், நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். பார்க்கத்தான் டீசெண்டா தெரியல, டீசெண்டா நடந்துக்குவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க உருவத்துக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கிட்டீங்களே.
நீங்களும் நம்பிட்டீங்களா? நான் நேத்து திருடனா அடிச்சேன்.
நடிச்சீங்களா?
ஆமா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா சிவா ஒன்னா கேட்டு பாருங்களேன்.
சிவாவா? யார் அது?
நம்ம கூர்கா பீம் சிங் கா பேட்டா ராம் சிங்.
என்ன உளறீங்க? அடிப்பட்டதுல தலைக்கு ஏதாவது?
சரியா போச்சு. நம்ப நம்புனா நம்புங்க, நம்ப அகட்டி போங்க. அவன் ஒரிஜினல் கூர்க்கா கிடையாது. நானும் அவனும் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற கொடுமுடிங்கிற கிராமத்துல ஒன்னா படிச்சவனுங்க. அவன் அந்த ஊர் கணக்கு புள்ள கோவிந்தசாமியோட மகன்.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு கூர்க்கா வேலைக்கு ஐடியா கொடுத்தவனே நான் தான். ஒரு வாரத்துல திருட நான் பிடிக்கலன்னா வேலை பறி போயிடுன்னு என்கிட்ட புலம்புனா அவனை காப்பாத்த போய் இந்த நாட்டு மருந்து இது இது உள்ள இது வெளியே.
உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு இந்த ஐடியா தவிர வேற எதுவுமே தெரியலையா? உங்களை பத்தி இந்த காலனில என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க
இந்த காலனி பக்கமே உங்களை சேர்க்க கூடாதுன்னு பேசிக்கிறாங்க.
டீச்சர்? எல்லாரும் என்கிட்ட ரொம்ப விளையாடுறாங்க. எல்லாரையும் கூட்டோட கைலாசம் அனுப்பிச்சிடுவேன். நான் ரொம்ப பொல்லாதவன்னு சொல்லுவீங்க.
சரி, என் பாஸ்போர்ட் என்னாச்சு? அதுக்காக தான் உங்களை பார்க்கலான்னு வந்துட்டு இருக்கேன்.
மாதவா, டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டியடா.
என்ன உளறீங்க?
கண்டிப்பா வர திங்கட்கிழமை கொடுத்துட்றேன்.
இத பாருங்க, அன்னைக்கு மறுபடியும் நான் உங்களை தேடி வர மாதிரி வச்சுக்காதீங்க. வர
டீச்சர் டீச்சர், நான் சொன்னதெல்லாம் போய் அப்படியே அந்த காலனி ஜனங்கிட்ட சொல்லி சிவராமனோட சூத்திரம் மண்ணை போட்டுடாதீங்க டீச்சர். பாவம் டீச்சர், அவன் ரொம்ப நல்லவன்.
சொல்ல மாட்டேன். வர.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. देखो देखो मुझसे अच्छा और लड़की दुनिया सच्चा, लड़की लड़की किच्चा, देखो देखो मुझसे अच्छा.
ராம்சிங்,
கூப்பிட்டியாமா?
ராம்சிங்,
अब जी
அந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பாட்டு ஒரு தடவை பாடு.
நல்லி நல்லி பிள்ளை क्या பிள்ளை?
ஓ, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி கானா ஏக் பர்காவோ.
जी मैं पंद्रह साल पहले मद्रास आ गई, इसलिए।
ராம்சிங், உங்க அப்பா பேர் என்ன?
भीम सिंह।
சிவராம் சிங்னு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
क्या
சிவராம் சிங்
नहीं नहीं।
அப்படின்னா கொடுமுடி கணக்கு புள்ள கோவிந்தசாமிக்கும் உனக்கும் என்ன உறவு?
மாதவன் கிட்ட பேசிட்டு வர்றீங்களா?
ஆமா.
நான் வரேன் டீச்சர்.
எங்க?
கூர்க்காலன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த வேலையும் கிடைக்காம தான் இந்த கோமாளியை வச்சு போட்டேன். இது தர்மடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன்.
நாங்க ஒண்ணும் எட்டப்ப பரம்பரையில காட்டி கொடுக்கறதுக்கு. இந்த வேஷம் நல்லா இருக்கு, உனக்கு பொருத்தமாவும் இருக்கு, அதையும் கழட்டுற. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க எல்லாரையும் அசத்து.
தேக்கோ தேக்கோ முஜ்சே அச்சா. இனி எதுக்கு ஹிந்தி, தமிழ்லயே பாடுவோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்பி. ஆ.